நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஊட்டியில் பார்க்குறது ninth மைல் சூட்டிங் ஸ்பாட் தான் நண்பர்களே. இது ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிற வழியில் கேத்தி ரயில்வே ஸ்டேஷன் தாண்டினோன்னா இந்த இடம் இருக்குது. Ninth மைல் சூட்டிங் ஸ்பாட் நண்பர்களே. இங்கே உள்ளே போகிறக்கு என்ட்ரன்ஸ்க்கு முப்பது ரூபா வாங்குறாங்க நண்பர்களே. கேமராவுக்கு ஐம்பது ரூபாயும் வாங்குறாங்க. இது பல திரைப்படங்களை எடுத்த சூட்டிங் ஸ்பாட்டு தான். பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்குது நண்பர்களே. நாங்கள் பைகாரா டேம் போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் இங்கே வந்தோம். காலையிலேயே போகலான்னோம். இங்கே மத்தியானத்துக்கு மேலே தான் இங்கே நல்லா இருக்கும், சில்லுன்னு கிளைமேட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம பைகாரா போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். Shooting spot ninth mile. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பல திரைப்படங்களில் இடம்பெற்றதான் நண்பர்களே. பாடல் காட்சி இங்கே தான் நிறைய எடுத்திருப்பாங்க. ஹிந்தி படம் ஷாருக் கான் நடித்த படங்கள்லாம் இங்கே மொதல் ஆரம்ப காலத்தில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தமிழ் படத்துலலாம் இந்த இடம் வந்துச்சு. நம்ம ரஜினி படத்தில் நைன்ட்டீஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படம் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க நண்பர்களே. தளபதி படத்தில் சுந்தரி கண்ணால் ஒரு சேதின்னு வரும்ல, அந்த பாட்டு இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை படம் பார்த்தீங்கன்னா மானின் இரு கண்கள் கொண்ட மானே மானேன் அப்படின்னு பாட்டு வரும்ல நண்பர்களே, அந்த பாட்டெல்லாம் ஃபுல்லாக இங்கே தான் கலர்ஃபுல்லாக எடுத்திருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் காதல் பரிசில் கமலஹாசனும் அம்பிகா ராதா ஆடுறது கூ கூ என்று குயில் கூவாதோ, அந்த பாட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல தான் எடுத்துகிட்டு ஆடிட்டு இருப்பாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் படத்தில் அன்பேவா படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டு சீன் எடுத்திருப்பாங்க. எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் ஆடுவாங்க. நாமளும் அப்படியே போய் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லா பக்கம் பார்க்குறக்கும் மலை மேகத்தோடு பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு நண்பர்களே. சரின்னு சொல்லி நாமளும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தோம். மலை மேகம்லாம் அப்படியே கீழே இறங்கிட்டு இருந்துச்சு. அப்படியே மழையும் தூற ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. பார்க்கவே இடம் ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. நம்ம போயிருந்த நேரம் அதிகமாக கூட்டம் இல்லை. அதனால் நமக்கு ஃபோட்டோஸு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு இருந்துச்சு, நேரம் இருந்துச்சு. கீழேருந்து மேலே வர கொஞ்சம் நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய இடம் நண்பர்களே. அந்த காலத்தில் சிவாஜி நடித்ததில் இன்று முதல் ஹேப்பி அப்படிங்கிற பாட்டும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. ஃபுல்லாக பல படங்கள் படப்பிடிப்பெல்லாம் முந்தைய நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து அதிகமாக இங்கே எல்லாம் எடுக்கிறது இல்லை. நைன்டிஸ்க்கு காலகட்டத்தில் ஏகப்பட்ட படம் ரஜினி கமல் எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. வாழ்வே மாயத்தில் வர்ற மழைக்கால மேகம் ஒன்று கமலஹாசனும் ஸ்ரீதேவி ஆடுவாங்க நண்பர்களே, அது இங்கே தான் எடுத்தாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.